Hi friends, Pandian store serial next ப்ரொமோவில் மயிலுக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லி மயிலோட அம்மாவும் அப்பாவும் வராங்க. வந்துட்டு அவங்களுக்கு பூவு ப்ளஸ் கொஞ்சம் ஸ்வீட்ஸ் எல்லாம் ஏதோ வாங்கிட்டு வீட்லேயே செஞ்சுன்னு போய் சொல்லி கொடுத்துட்டு விஷ் பண்ணிவிட்டு அப்புறம் கிளம்பி போயிடுறாங்க. ஏம்மா பர்த்டேன்னு கூட சொல்லலை அப்படின்னு எல்லோரும் வீட்டில் கேட்குறாங்க. அப்போது எனக்கு ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, நம்மளும் ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணி செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. கோயிலுக்கு போய் கூட்டிகிட்டு போய் வர சொல்லி சரவணன்கிட்டையும் சொல்கிறாங்க. அந்த நாள் அப்படியே போயிடுது. ஒன்றும் ஸ்பெஷலாக பெருசாக பண்ணுறதில்ல. இப்படி தான் இந்த வீட்டில் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி மயிலுக்கும் மைண்ட் செட் ஆகிடுச்சு. அன்றைக்கி ஈவினிங் சரவணன் வர்ற டைம் கொஞ்சம் முன்னாடி அவங்க அம்மா ஃபோன் பண்ணி, என்னடி எங்கே போயிருந்தீங்க, என்ன பண்ணீங்க, இன்றைக்கி நாள் எப்படி போச்சு, என்னென்ன கிஃப்ட் கொடுத்தாரு மாப்பிள்ளை அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அட நீ வேறம்மா, எனக்கு பர்த்டேன்னு அவருக்கு தெரியவே தெரியாது, நீங்கள் வந்து போனதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு பர்த்டேனே தெரியும், எனக்கே தெரியாது, மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் முன்னாடியே பேசிக்க மாட்டீங்களாடி, டிஸ்கஸ் பண்ண மாட்டீங்களா அப்படின்னும், தெரிஞ்சிருந்தால் அவர் ஏதாவது உனக்கு சர்ப்ரைஸாக பண்ணியிருப்பாருல்ல அப்படின்றாங்க. நான் பர்த்டேன்னு சொன்னாலே எப்போ பிறந்த, அதாவது எந்த வருஷம் என்னன்னுலாம் சொல்ல வேண்டியிருக்கும். அவரை விட நான் 2-3 வருஷம் பெரிய பொண்ணுன்னு அவருக்கு தெரிஞ்சிடாதா? நம்ம பண்ண பித்தலாட்டம்லாம் அந்த வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா நான் அந்த வீட்டில் இருக்கவே முடியாதுமா, தேவையில்லாமல் பேராசைப்படாதம்மா அப்படின்ட்டு திரும்புகிறாங்க. கரெக்டாக சரவணன் வந்து நிற்கிறாரு. அவரை பார்த்த உடனே அப்படியே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. என்ன பேசுறதுனே தெரியல. நிறைய வாட்டி இந்த மாதிரி நடந்திருக்கு, ஆனால் மாட்ட மாட்டாங்க, ஏதோ அரைகுறையாக கேட்டுட்டு போயிடுவார். இந்த வாட்டி எல்லாமே கேட்டுட்டாரு. என்னை விட நீ 3 வருஷம் பெரிய பொண்ணுங்கிறதே எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது, இதுவே நீங்கள் மறைச்சிருக்கீங்க, ஏதோ பித்தலாட்டெல்லாம் அந்த வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதானே சொன்னீங்க, அப்படி என்ன பண்ணியிருக்க, மேட்ரிமோனின்னு நீங்கள் பதிவு பண்ணது எல்லாமே பொய்யா அப்படின்னா எங்கள் அப்பா பேசினதை கேட்டுட்டு இவங்க அப்படியே சொல்கிறாங்க போல இருக்குன்னு அப்போவே மீனா சொல்லுச்சு. அப்போ நீங்கள் அப்படி தான் பண்ணீங்களா, எங்கள் அப்பா என்ன சொன்னாரோ அதையே நீங்கள் ஸ்டேஜில் வந்து சொல்லி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம மயில் வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.